மாத்திரையின் மூலமா குணமாக நினைக்கிறோம் இது வந்து அல்லாவுக்கு இணைக்கிற காரியம் இல்ல அல்ல குணமாக இருக்கிறது மாத்திரை நம்பிக்கை வைக்கிறோம் நோய் வந்தா மாத்திரை மூலம் வைக்கிறோம் வந்து செஞ்ச அதே மாதிரி நோய் வந்து ஒரு தாயத்தை போட்டா குணம் ஒரு தாயத்தை எடுத்து கல்கிறோம் கையில கற்றுக்கிறோம் இடுக்குல போட்டுக்கிறோம் அதுல ஒரு கியூர் கிடைக்குது அது தப்பா அது எப்படி என்ன வைக்கிறது ஆகும் மாத்திருமல் நம்பிக்கை வைக்கிற மாதிரி நாங்க தாயத்துமல் நம்பிக்கை வைக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி அதுல ஒரு லாஜிக்கும் இருக்கதான் செய்யுது ஒரு லாஜிக்காகவும் கேட்டிருக்காங்க முதல் லாஜிக்கு ரெண்டாவது வர்ற மார்க்கரியானுடைய நிலை என்ன மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நபிசல்ல ஆசல் சொல்றாங்க ததாவவு நீங்கள் மருத்துவம் செய்யுங்கள் ரசுல்லாவோட உத்தரவு என்ன அல்லாமல் தவக்கல் சொல்லிட்டு மருத்துவம் செய்யாம இருக்காதீங்க ததாவவு மருத்துவம் செய்யுங்கள்

வலியுறுத்தினார்கள் அது ஓகே தாயத்தை வலியுறுத்தினார்கள்த்தி பேச வரும்போது தாயத்தை தொங்கவிட்டுக் கொள்கிறானோ அவன் அல்லாவுக்கு இணை வைத்து விட்டான் இதை தீர்மானிக்கிறது நீங்களும் நானும் இல்லை தீர்மானிக்கிறாங்க எவன் மாத்திரை சாப்பிட்டானோ அவன் ரசூலுடைய சுந்தத்தை பின்பற்றுகிறான் எவன் தாயத்தை போடுகிறானோ அவன் தான் இணை வைக்கிறான் அப்ப ரசூல் சல்லா அலிசல்ல அவர்கள் ரெண்டையும் வித்தியாசமா பார்த்திருக்கும் பொழுது நம்மளும் வித்தியாசமா தான் பார்க்கணும் ரசூல்ல ரெண்டையும் ஒன்னா பார்க்கல இது அனுமதிக்கிறாங்க அது கூடாதுங்கிறாங்க இது அகமதுல வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் மண் தாழ்க்க தமிழ் மத்தன் தொக்கத சிறக்க இன்னொரு ஹதீஸ்ல மண் தாழ்க்க செய்ய உச்சில இலை யாரு ஒருத்தன் எதை தொங்க விட்டாலும் சரி காயத்தோ நூலோ என்னத்தையோ தொங்க விடுவானே ஆனால் அவனை அல்லா வந்து கைவிட்டுறான் அவன் பொறுப்பு நீ பார்த்துக்கிட்டான்னு விட்டுறான் அப்படின்னு கூட ரசூல் சொல்லாசலம் சொல்றாங்க அதனால ஒன்றுக்கு அனுமதி இருக்குது இன்னொன்றுக்கு அனுமதி இல்ல முடிஞ்சு வச்சா சரி அடுத்து லாஜிக் வருவோம் என்னதான் இருந்தாலும் நீங்க மாத்திரம நம்பிக்கை வச்சுட்டீல காயத்து மேல நம்பிக்கை வைக்கிற மாதிரி தானே மாத்திரம நம்பிக்கை வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு நெருடல் இருக்கும் இப்போ மாத்திரையை கொண்டு போய் ஒரு லேப் டெஸ்ட்ல கொடுத்து இந்த கிருமியை அடிக்கிற சக்கைகள் இருக்குதான்னு கொடுத்தா இருக்குன்னு ரிப்போர்ட் தருவான். காய எடுத்து ஒரு லேப் டிஸ்ட்ல கொடுத்து டெஸ்ட் பண்ண அதுல என்னென்ன நோய்களை உண்டாக்குற கிருமி இருக்குன்னு வேண்டா தப்பி தருவானே தவிர அது என்னவா இருக்குதா? ஒன்னு இருக்குது ஒன்னு இல்ல. உள்ளத நம்புறது இல்லாத நம்புறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அதாவது இப்போ நான் கேக்குறேன் மாத்திரை கொடுத்தா நோய் போவும் இத திப்பில நோய்ங்கறத சாப்பிடுங்க கறிச்சங்கற

ரத்தத்தை கட்டுப்படுத்து அப்படி சொல்ல சொல்லுங்க பாப்போம் அப்ப முதல்ல ரசூல்ல தடுத்துட்டாங்க ஒன்னு ரெண்டாவது வந்து இதுல இல்ல ஒண்ணு மூணாவது என்ன நீங்க நல்லா வளங்க நடைமுறையில பாக்குறீங்க இந்த தாயத்து எவன் உங்களுக்கு எழுதி தர்றானோ அவன் உங்களை விட எல்லாத்தையும் விட தருத்தையும் பிடிச்சவனா நீங்க நல்லா இருக்கிறீங்க தாயத்து யாரும் பண்றான அவனுடைய தருத்தையும் உன்னை முன்னேகாரி பிச்சை எடுக்கிறான்

தாயத்து மட்டுமா தாயத்து தகடு பிரேம் இதை மாட்டுங்க உங்களுக்கு அமோகமா வியாபாரம் நடக்கும் என்னத்தையும் கட்ட கட்டமா எழுதிட்டு வந்து பிரேம் போட்டுக்கிட்டு இதை எடுத்து மாட்டுங்க ஓஹோன்னு வியாபாரம் நடக்கும் அப்படிமா சரிடா நீ கால சுத்திரி எத்தனை உனக்கு வியாபாரம் ஆயிருக்கு ஒண்ணுமா வழங்குறான் அது வியாபாரம் அவருக்கு ஒண்ணு இல்ல பாருங்க இவன் நம்ம வியாபாரம் பண்றது சொல்ல வர்றா இதை தீர்த்து அழகிறான் கடை கடையா அது விற்க மாட்டேங்குது அப்ப அதை விற்க அவனுக்கு மார்க்கெட் பண்ண தெரியல இவன் நமக்கு வியாபாரத்தை அதிகப்படுத்துறேங்கண்ணா அவனுக்கு போய் வந்து ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறான் நம்மளுக்கு தாயத்தை கொடுக்குறான் அவன் வீட்டு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு ஒன்றும் கழுத்தில் மாட்டி வச்சு பார்ப்பேன் பாவன் அடுத்தடை சாவடிக்கிறதில்ல அப்போ இதெல்லாம் ப்ராண்டு இதில் ஒன்றுமே இல்லைன்னு தான் தெரியுது சில நேரத்தில் குருவி உட்கார பணம் பணம் விடும் குருவிலாம் அதை தள்ளி குடிச்சின்னு நினச்சிக்கிறக்கூடாது பணம் பணம் இவ்வளோ பெருசாக இருக்கும் என் மண்டப பெருசாக இருக்கும் படம் பணம் அதில் வந்து சிற்றுக்குருவி உட்காரும் அது உழு கண்டிஷன்ல கண்டிசனில் இருந்துருக்குது இப்போவா போன்னு இருக்கும் சிட்டுக்குருவி உட்காந்தோட விழுந்துரும்

அது குருவி உட்காருற பணம் போல விழுந்த கதையை என்னைக்கு தீரணும்னு அல்லா தீர்மானிச்சுருக்குறானோ அன்னைக்கு போய்க்கின்னு நான் ஒரு தாயத்தை போடுவனே உடனே குணமாயிருமா என்ன போவர் தெரியுமா ஹா இதான் இதானே தவிர சரி போட்டால் எல்லாத்துக்கும் ஆகுது எல்லாருமே பணக்காரன் அவருக்கு போட்டுருக்குறான் அதே பிரசந்தி தான் பிச்சைக்காரன் இருக்கிறான் எல்லா பயலுமே பணம் வர்றதுக்கு தாயத்தை போடுறான் எல்லாருக்கும் பணம் வந்துடுறான் இல்ல அந்த பணம் போட்டவன் போடாம கணக்கெல்லாம் கிடையாது போடாத உடனே பணக்காரா இருக்கிறான் போட்ட உடனே பிச்சைக்காரா இருக்கிறான் இதெல்லாம் கிடையாது தற்செயலா ஒண்ணு ரெண்டு அப்படி நடக்கும் வித்தவன் விலகும் போது தொட்டவன் கட்டிக்க ஒரு பழமொழி வித்தவன் ரப்புள்ள அளவில் எப்ப விலகி கொள்றான்னு நோய அப்ப தொட்டவனு கட்டிக்காரங்க பேர் கிடைச்சிடும் பத்து டாக்டர் போவீங்க உடனே ஆகாது ஒரு சுங்கி வைத்தியம் இருப்பான் அவன் போய் உட்கார்ந்த உடனே ஒரு நோவாஜ் எழுதி தருவான் உடம்பு இப்போ ரெண்டவா டாக்டர் அது வித்தவன் விலகிற நேரம் வித்துவன் விலகும் போது தொட்டவன் கட்டிக்காரன் இதுதான் கதையை தவிர தாயத்துக்கு எல்லாம் ஒரு பவரும் கிடையாது ஒரு சக்தியும் கிடையாது அறுத்து எரிஞ்சிருக்க எத்தனை தாயத்து நீங்க மதுரை மாநாட்டில் பாத்திருப்பீங்கள இந்த பொம்பளை பிள்ளை எல்லாம் உட்கார்ந்து கண்காட்சி நடத்துறேன்னு சொல்லிட்டு வர்ற ஆளுக்கெல்லாம் தாயத்து இருக்கிற தான் தான் பண்ணிச்சுவோம் நல்லா இருக்குது ஒண்ணு ஆவல உள்ள சினிமா டிக்கெட்டு பஸ் டிக்கெட் எல்லாம் வச்சிருப்பானு தாயத்துல வேற ஒன்னும் இருக்காது அயாத் பாஷா சகோதரர் அயாத் பாஷா உங்களுக்கு